திருச்சிற்றம்பலம். தில்லையம்பலம் மாணிக்கவாசகர் மலரடிகள் போற்றி போற்றி. தென்னாடுடைய சிவனே போற்றி. எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. ஏகம்பத்தூரை எந்தாய் போற்றி. பாகம் பெண்ணுரு ஆனாய் போற்றி. அண்ணாமலையம் அண்ணா போற்றி. கண்ணாரமுத கடலே போற்றி. காவாய் கனகத் திரளே போற்றி. கைலை மலையானே போற்றி போற்றி. பூவார் சென்னி மன்னன் எம் புயங்கப் பெருமான் சிறியோமை ஓவாதுள்ளம் கலந்துணர்வாய் உருக்கும் வெள்ளக் கருணையினால் ஆவாயென்ன பட்டு அன்பாய் ஆட்பட்டீர் வந்து ஒருப்படுமின். போவோம் காலம் வந்தது காண் பொய்விட்டு உடையான் கழல் புகவே. புகவே வேண்டா புலன்களிர் நீர் புயங்கப் பெருமான் பூங்கழல்கள் மிகவே நினைமின் மிக்க எல்லா வேண்டா போக விடுமின்கள். நகவே ஞாலத்து உள் புகுந்து நாயே அனைய நமையாண்ட தகவே உடையான் தனைச் சாரா தளராதிருப்பார் தாம் தாமே. தாமே தமக்கு சுற்றமோ தாமே தமக்கு விதிவகையும் யாமார் யமதார் பாசமார் என்ன மாயம் இவை போக கோமான் பண்டை தொண்டரொடும் அவன் தன் குறிப்பே குறிக்கொண்டு போமாறமைமின் பொய் நீக்கி புயங்கன் ஆழ்வான் பொன்னடிக்கே. அடியாரானீர் எல்லீரோ அகல விடுமின் விளையாட்டை கடிசேரடியே வந்தடைந்து கடை கொண்டு இருமின் திருக்குறிப்பை செடி சேர் உடலை செல நீக்கி சிவலோகத்தே நமை வைப்பான் பொடி சேர்மேனி புயங்கன் தன் பூவார் கழற்கே புகவிடுமே. விடுமின் வெகுளி வேட்கை நோய் மிகவோர் காலம் இனி இல்லை. உடையான் அடிக்கு பெருசாத்தோடு உடன் போவதற்கே ஒரு படுமின். அடைவோம் நாம் போய் சிவபுரத்துள் அணியார் கதவது அடையாமே. புடைப்பட்டு உருகி போற்றுவோ புயங்கன் ஆழ்வான் புகழ் கலையே. புகழ்மின் தொழுமின் பூப்புனைமின் புயங்கன் தாளே புந்தி வைத்திட்டு இகழ்மின் எல்லா அல்லலையும் இனி ஓரிடையூர் அடையாமே. திகழும் சீரார் சிவபுரத்து சென்று சிவந்தாள் வணங்கினாம். நிகழும் அடியா முன் சென்று நெஞ்சம் உருகி நிற்போமே. நிற்பார் நிற்க நில்லா உலகில் நில்லோம் இனி நாம் செல்வோமே. பொற்பால் ஒப்பாம் திருமேனி புயங்கன் ஆழ்வான் பொன்னடிக்கே நிற்பீர் எல்லாம் தாழாதே. நிற்கும் பரிசே ஒரு படுமின் பிற்பால் நின்று பேழ்கணித்தார் பெறுதற்கு அரியன் பெருமானே. பெருமான் பேரானந்தத்து பிரியாதிருக்க பெற்றீர்கள் அருமால் உற்று பின்னை நீர் அம்மாழுங்கி அரற்றாதே. திருமாமணிசே திருக்கதவம் திறந்த போதே சிவபுரத்து திருமாலரியா திருப்புயங்கன் திருத்தாள் சென்று சேர்வோமே. சேர கருதி சிந்தனையை திருந்த வைத்து சிந்திமின் போரில் பொலியும் வேல் கண்ணார் பங்கன் புயங்கன் அருளமுதம். ஆரா பருகி ஆராத ஆர்வம் கூர அழுந்தூவி போரா புரிமின் சிவன் கழற்கே. பொய்யில் கிடந்து புரளாதே புரள்வார் தொழுவார் புகழ்வாரா இன்றே வந்து ஆளாகாதீர். மருள்வீர் பின்னை மதிப்பாரார் மதியுள் கலங்கி மயங்குவீர். தெருள்வீராகில் இது செய்மின் சிவலோக கோன் திருப்புயங்கன் அருளார் பெறுவார் அகலிடத்தே. அந்தோ அந்தோ அந்தோவே. தெருள்வீராகில் இது செய்மின் சிவலோக கோன் திருப்புயங்கன் அருளார் பெறுவார் அகலிடத்தே. அந்தோ அந்தோ அந்தோவே. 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 அந்தோ அந்தோ அந்தோவே. திருச்சிற்றம்பலம். தில்லையம்பலம். மாணிக்கவாசகர் மலரடிகள் போற்றி போற்றி.